செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். இறைவா, என்னை காத்தருளும், உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்துள்ளேன். நான் ஆண்டவரிடம் நீரே என் தலைவர், உம்மையன்றி வேறு செல்வம் எனக்கில்லை என்று சொன்னேன். பூவுலகில் உள்ள தூயோர் எவ்வளவோ உயர்ந்தோர், அவர்களோடு இருப்பதே எனக்கு பேரின்பம். திருப்பாடல் பதினாறு ஒன்று முதல் மூன்று முடிவுள்ள இறைவசனங்கள். அப்பா பிதாவே, எங்கள் ஆண்டவரே, எங்கள் தலைவரே, உமையன்றி வேறு செல்வம் எனக்கில்லை என்று சொல்லி திருப்பாடல் ஆசிரியரோடு இணைந்து ஒரு குடும்பமாய் உம்முடைய சன்னிதானத்தில் வருகிறோம். நன்றி சொல்லி உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். இந்த நாள் முழுவதும் பெற்றுக்கொண்ட சகல நன்மைத்தனங்களுக்காகவும் நன்றி சொல்லி உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். நீர் ஒருவரே சகல வல்லமையுடையவர். நீர் ஒருவரே சகலத்தையும் படைத்து ஒவ்வொரு நாளும் புதிதாக்குகிறவர். நீர் ஒருவரே அப்பா நாங்கள் இருப்பது போல எங்களை நேசிக்கின்றவர். எங்களுக்காக மரணத்தை ருசி பார்த்து ஒவ்வொரு நாளும் கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்து எங்கள் தேவைகளை தாயை காட்டிலும் தகப்பனை காட்டிலும் மேலாக நிறைவு செய்து தருகிறவர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து இந்த நாள் முழுவதும் நாங்கள் பெற்றுக்கொண்ட சகல நன்மைத்தனங்களுக்காகவும் நன்றி சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். அப்பா, நீர் எங்களுக்காக செய்ய முடிந்து செய்யாமல் விட்டது என்ன? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் அப்பா நாங்கள் கலங்கி தவிக்கும் பொழுதெல்லாம், நாங்கள் சோர்ந்து போய் கீழே விழும் பொழுதெல்லாம் எங்களை தூக்கி நிறுத்துகிறீர். எங்களோடு உடன் பயணிக்கிறீர். எங்கள் பலவீனங்களில், எங்கள் சோர்வுகளில், எங்கள் அசதிகளில், எங்கள் தோல்விகளில், எங்கள் இயலாமைகளில் எங்களுக்கு எல்லாவுமாய் வருகின்றீர். எங்களை சுற்றிலும் சூழ்ந்து நெருக்கி அப்பா நாங்கள் போவது வருவது, நாங்கள் படுப்பது எழுவது, எங்கள் எண்ணத்திலிருந்து எண்ணங்கள் உருவாவதற்கு முன்பதாகவே அதனை ஆய்ந்து அறிந்து, எங்கள் வாயிலிருந்து ஒரு சொல் உருவாவதற்கு முன்பதாகவே அதை அறிந்து தெரிந்து அப்பா நீர் எங்களை நடத்தி கொண்டிருக்கிறீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, உம்மை விட்டு எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது, உம்மை பிரிந்து எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது என்பதை அறிக்கையிடுகிறோம் ஐயா. நாங்கள் இருப்பதும் நாங்கள் இயங்குவதும் நாங்கள் நிற்பதும் நாங்கள் நிலைகுலையாமல் வாழ்வதும் உம்மால் தான், உம்மிலே தான், உம்மோடு தான், உமக்காக தான் என்பதை அறிக்கையிடுகிறோம். தாவீது ராஜா சொல்வது போல எந்நாளும் எக்காலமும் அப்பா நாங்கள் உம்மை போற்றுவோம். உமது புகழ் எப்பொழுதும் என் நாவில் ஒலிக்கும், எங்கள் நாவில் ஒலிக்கும். ஏனெனில் நாங்கள் கூப்பிடும் பொழுது அப்பா நாங்கள் உம்மை கூ நோக்கி கூக்குரலிட்ட பொழுது எங்களுக்கு பதில் கொடுக்கிற தெய்வமாயிருக்கிறீர். எங்கள் கண்ணீரை காண்கிற தெய்வமாயிருக்கிறீர். கண்ணீரை துடைத்து களிப்பாய் மாற்றுகிற தெய்வமாயிருக்கிறீர். எங்கள் பலவீனங்களில் பலனாய் வருகின்றீர். நன்றி அப்பா, நன்றி அப்பா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து தாய் கன்னிமரியாளோடும் எல்லா வானதூதர்களோடும் புனிதர்களோடும் காவல் சமரசுகளோடும் மறைசாட்சிகளோடும் வேத சாட்சிகளோடும் இணைந்து நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஆண்டவரே. நீர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று சொல்லி அப்பா விண்ணக கூட்டத்தினர் இடையறாது உம்மை துதிபாடி மகிழ்ந்து கொண்டிருக்கிறார்களே, அந்த விண்ணக கூட்டத்தினரோடு இணைந்து அப்பா சர்வ வல்லமையுள்ள தெய்வமாகிய உம்மை, சகலத்தையும் படைத்து புதிதாக்குகிற தெய்வமாகிய உம்மை, விண்ணகத்தில் வீற்றிருக்கிற விண்ணகத்தை அரியணையாக்கி மண்ணகத்தை கால்மனையாக்கி மகா பரிசுத்தமுள்ள தெய்வமாய் வீற்றிருக்கிற உம்மை நாங்கள் ஒரு மனதாய் ஆராதிக்கிறோம், ஒரு மனதாய் உம்மை துதிக்கிறோம். விண்ணிலுள்ளவை மண்ணிலுள்ளவை எல்லா உயிரினங்களும் மண்டியிடும் ஒரே நாமத்தை, எல்லா முழங்கால்களும் மண்டியிட்டு அறிக்கையிடும் ஒரே நாமத்தை, எல்லா நாவுகளும் இயேசுவே ஆண்டவர் என்று அறிக்கையிடும் ஒரே நாமத்தை நாங்கள் அறிக்கையிடுகிறோம் ஐயா. உயர்த்துகிறோம், வாழ்த்துகிறோம், ஆராதிக்கிறோம், புகழ்பாடி மகிழ்கிறோம் ஆண்டவரே. அப்பா, ஒவ்வொரு நாளும் நாங்கள் அனுபவிக்கிற ஆசீர்வாதங்களை எண்ணி பார்க்கும் பொழுது அவை ஏராளம் ஏராளம், எண்ணப்பட முடியாதவையாயிருக்கிறது. வானத்தில் காணப்படும் நட்சத்திரங்களை காட்டிலும், பூமியின் மணற்பரப்பில் காட்டிலும் அப்பா, இதோ கடற்பரப்பில் இருக்கிற மணல் துகள்களை காட்டிலும் அவை மேலானவையாய், எண்ணப்பட முடியாதவையாய், அதிசயமிக்கவையாய், பிரமிக்கத்தக்கவையாய், உம்முடைய மாட்சியும் மகத்துவம் நிறைந்தவையாய் இருக்கிறதையா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து பெற்றுக்கொண்டிருக்கிற சகல நன்மைத்தனங்களுக்காகவும் நன்றியோடு நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம், நன்றியோடு நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று சொல்லி உம்முடைய பரிசுத்தத்தை நாங்கள் அறிக்கையிடுகிறோம் ஆண்டவரே. உதரத்திலிருந்தே உங்களை தாங்குபவர் நான், கருவிலிருந்தே உங்களை சுமப்பவர் நான். உங்கள் முதுமை வரைக்கும் நான் அப்படியே இருப்பேன், நரை வயது வரைக்கும் நான் உங்களை சுமப்பேன். உங்களை உருவாக்கிய நானே உங்களை தாங்குவேன், நானே உங்களை சுமப்பேன், நானே உங்களை விடுவிப்பேன் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் ஐயா உம்முடைய பேரன்பை எங்களுக்கு வெளிப்படுத்தி கொடுக்கிறீரே. உமக்கு நன்றி அப்பா, நன்றி அப்பா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து தாயின் கருவுல உருவாவதற்கு முன்பதாகவே நீ எங்களை பெயர் சொல்லி அழைத்திருக்கிற தெய்வம் என்பதை அறிந்து ஆராதிக்கிறோம். உமக்காகவே நீர் எங்களை பிரித்தெடுத்திருக்கிறீர். உமக்காகவே எங்களை நீர் இந்த உலகத்திலிருந்து, இந்த உலகத்துல வாழ்ந்தாலும் நாங்கள் இந்த உலகத்திற்கு சொந்தமானவர்கள் அல்ல என்று சொல்லி எங்களை உமக்கென, உம்முடைய உரிமை சொத்தென, உம்முடைய தனி சொத்தென உம்முடைய பார்வை எங்கள் மீது வைத்து நீர் எங்களை பிரித்தெடுத்திருக்கிறீர் ஐயா. உம்மால நாங்கள் அன்பு செய்யப்படுகிறோம், உம்மால் நாங்கள் நினைவு கூறப்படுகிறோம் என்பதை நினைக்கும் பொழுது இப்படியாய் நீர் எங்களை அன்பு செய்வதற்கும், இப்படியாய் நாங்கள் ஆற்றி தேற்றப்படுவதற்கும், இப்படியாய் நாங்கள் பராமரிக்கப்படுவதற்கும் அப்பா நாங்கள் யார், நாங்கள் எம்மாத்திரம், எங்கள் குடும்பம் யாது? இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். அல்லேலூயா என்று உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். பரிசுத்தர், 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 மாட்சியும் மகத்துவமும் ஆராதனையும் உம் ஒருவருக்கே என்று சொல்லி அப்பா இருபத்தி நான்கு மூப்பர்களோடு பனிரெண்டு அப்போஸ்தலர்களோடு கோடான கோடி தூதர்களோடு அப்பா நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம், ஒரு மனதாய் உம்மை துதிக்கிறோம் ஐயா. ஆவியிலும் உண்மையிலும் அப்பா உம்மை நாங்கள் ஒரு மனதாய் ஆராதிக்கிறோம். உலகின் பல்வேறு பகுதிகளிலிருந்து அப்பா இதோ இனம் என்று பாராமல் மொழி என்று பாராமல் உம்முடைய உருவிலும் உம்முடைய சாயலிலும் படைக்கப்பட்டிருக்கிற ஒரு ஒரு மகனோடு மகளோடு முனைந்து அப்பா நானே இறைவன், என்னை என்று வேறு கடவுள் இல்லை, என்னை போன்று வேறு எவரும் இல்லை என்ற உம்முடைய வார்த்தையின் பிரகாரம் உம்மை ஆண்டவராக, கடவுளாக, இறைவனாக, மீட்பராக அறிக்கையிட்டு அறிந்து உணர்ந்து நாங்கள் ஒரு மனதாய் உம்மை தாழ்வணிந்து தண்டனிட்டு வணங்குகிறோம் ஆண்டவரே. அப்பா விண்ணுலகை படைத்தவர் நீரே, மண்ணுலகை படைத்து உருவாக்கியவர் நீரே, அதை நிலைநிறுத்துகிறவர் நீரே. வெறுமையா இருக்குமாறு படைக்காது மக்கள் வாழுமாறு இந்த உலகத்தில் இருக்கிற யாவற்றையும் உண்டாக்கினவர் உருவாக்கினவர் நீர் ஒருவரே அப்பா.
நீரே ஆண்டவர், உமையன்றி வேறு எவருமில்லை என்று சொல்லி நாங்கள் அறிக்கையிடுகிறோம். ஆமாண்டவரே, என்றென்றும் நீங்கள் வெட்கக்கேடு அடைய மாட்டீர்கள், அவமதிப்புக்கும் உள்ளாக மாட்டீர்கள் என்ற வார்த்தையின் பிரகாரமாக எவ்வளவு பாடுகள், நெருக்கடிகள், வேதனைகள், துன்பங்கள், துயரங்கள் வந்தாலும் எங்களை நீர் அவமானத்திற்கு உள்ளாவதில்லை. எங்களை நீர் ஒரு நாளும் விட்டு கொடுப்பதில்லை. எங்களை தலை குனிய நீர் விடுவதில்லை. யார் முன்னாடி நாங்கள் அவமானப்பட்டோமோ, யார் முன்னாடி நாங்கள் தலை குனிந்து நின்றோமோ, யார் எங்களுக்கு எதிராக எழுந்தார்களோ, யார் எங்களை அவமானப்படுத்தினார்களோ, அவர்களுக்கு கண்களுக்கு முன்பதாகவே நீர் எங்களை உயர வைத்து அழகு பார்க்கிற தெய்வம் ஐயா. எங்களை மதிப்புக்குரியவர்களாய் எண்ணி, உம்முடைய பார்வையில் விலையேற பெற்றவர்களாய் எண்ணி, அப்பா உமக்கு விசேஷித்தமானவர்களாக எங்களை கருதி உம்முடைய மார்போடு சேர்த்து அணைக்கிற உம்முடைய தகப்பனுக்குரிய அன்புக்காக, தாய்க்குரிய அன்புக்காக நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. நீர் மாத்திரம் எங்கள் நினைவு கூறாவிட்டால், அப்பா உம்முடைய பார்வை எங்கள் மீது படாவிட்டால் எப்பொழுதோ என்றோ நாங்கள் மடிந்திருப்போம் ஆண்டவரே. இந்த இரவு வேளையில அப்பா உம்முடைய கண்கள் எங்களை நோக்கி பார்த்திருப்பதற்காய் விண்ணகத்திலிருந்து வையகத்தை நீர் உற்று நோக்குகிறீர். உம்மை தேடுகிறவர்கள் மதிநுட்பமுள்ளவர்கள் யாராவது உண்டா என்று சொல்லி நீர் தேடுகிறீர் என்பதை திருப்பாடலை நாங்கள் வாசிக்கிறது போல அப்பா நீர் எங்களை உற்று நோக்கி கொண்டிருக்கிறீர். எங்கள் கண்களை உம்முடைய கண்கள் உற்று நோக்கி கொண்டிருப்பதற்காய் நன்றி. இந்த ஜபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் அவருடைய உள்ளத்து வாஞ்சைகளோடு, எண்ணத்து ஏக்கங்களோடு, விருப்பங்களோடு, ஆசைகளோடு, கண்ணீரோடு, வாழ்க்கையின் பல்வேறு போராட்டங்களோடு உம்முடைய சன்னிதானத்துல வந்து நிற்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் அப்பா உம்முடைய இரக்கமுள்ள கண்கள், உம்முடைய கனிவான கண்கள், உம்முடைய காருண்யமுள்ள கண்கள் உற்று நோக்கி கொண்டிருப்பதற்காய் நன்றி. எங்கள் கண்ணீரை அறிந்திருப்பதற்காய் நன்றி. எங்கள் வேதனைகளை அறிந்திருப்பதற்காய் நன்றி. அனுபவிக்கிற போராட்டங்களை, தோல்விகளை, அவமானங்களை அனு நீர் கண்டிருப்பதற்காய் நன்றி. எல்ரோயி எங்களை காண்கிற தெய்வம் நீர் என்று அறிக்கையிடுகிறோம் ஐயா. அப்ப ஆகாரின் கண்ணீரை கண்ட தெய்வம் பாலைவனத்தில் தன்னுடைய பிள்ளை மடிவதை காண முடியாதபடிக்கு கண்ணீர் வடித்த ஆகாரின் கண்ணீரை கண்டு அப்பா இதோ வாழ்வு கொடுத்த தெய்வம் நீர், வாழ்வு கொடுத்த தெய்வம் நீர். இஸ்மாயிலை கொண்டு ஒரு பெரிய இனத்தை உருவாக்கின தெய்வம் நீர் அப்பா. உம்மை நாடி தேடி வருகிற பிள்ளைகளுக்கு, உம்மை பற்றி கொள்கிறவர்களுக்கு அப்பா வாழ்வு கொடுக்கிற தெய்வம், ஜீவன் கொடுக்கிற தெய்வம், மலர பண்ணுகிற தெய்வம், உயர பண்ணுகிற தெய்வம், அழகு பார்க்கிற தெய்வம் நீர் ஒருவரே என்பதை நாங்கள் உணர்கிறோம், அறிகிறோம், விசுவசிக்கிறோம், அறிக்கையிடுகிறோம் ஆண்டவரே. மீண்டும் அறிவி இந்த இரவு வேளையில எங்களை எங்களையாகவே ஒரு திறந்த பாத்திரமாக ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. எங்கள் பாவங்களோடு, எங்கள் பலவீனங்களோடு, எங்களுடைய கடந்த கால வாழ்க்கையோடு, எங்களுடைய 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 அனுபவித்துக் கொண்டிருக்கிற எல்லா பாடுகளோடு, குடும்பத்தில் இருக்கிற கஷ்ட நஷ்டங்களோடு, கடன் பாரங்களோடு, வியாதிகளோடு, ஏமாற்றங்களோடு, கேவலங்களோடு, அவமானங்களோடு, வெட்கங்களோடு, தனைகுலி தலை குனிவுகளோடு உம்முடைய கரத்துல எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். உமக்கு மறைவானது ஒன்றுமில்லை ஆண்டவரே. அப்பா உம்முடைய பிரசன்னத்தை விட்டு நாங்கள் எங்கு செல்லக்கூடும் ஐயா? அப்பா உமக்கு மறைவாக நாங்கள் எங்கு செல்லக்கூடும்? விண்ணிற்கு சென்றாலும் அப்பா ப-, ப-, பரலோகத்திற்கு சென்றாலும் பூலோகத்திற்கு சென்றாலும் அங்கும் உம்முடைய கரம் இருக்கும், அங்கும் உம்முடைய வல்லமை எங்களை வழிநடத்தும் என்று நாங்கள் உறுதியாய் அப்பா திருப்பாடல் ஆசிரியரோடு இணைந்து அறிக்கையிடுகிறோம் ஆண்டவரே. சுற்றிலும் சூழ்ந்துள்ள உம்முடைய பிரசன்னம், எங்களை நெருக்குகிற உம்முடைய பிரசன்னம் எங்களுக்கு போதுமானதா இருக்கிறது என்பதை அறிந்திருக்கிறோம் ஐயா. எங்களை ஆய்ந்து அறிந்திருக்கிற எங்கள் உணர்வுகளை, எங்களுடைய தே-, தோல்விகளை, எங்களுடைய படுக்கையில் நாங்கள் வடிக்கிற கண்ணீர்களை, இதோ ஒவ்வொன்றையும் நன்றாய் ஆய்ந்து அறிந்திருக்கிற உமக்கு எங்களை தாழ்த்தி அர்ப்பணம் செய்கிறோம். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் அர்ப்பணம் செய்கிறோம். கண்ணீரோடு, வேதனையோடு, கடன் பாரங்களோடு, குடும்ப சுமைகளோடு, வியாதிகளோடு, அப்பா வேலையில்லா திண்டாட்டங்களோடு, வறுமைகளோடு, ஒருவேளை உணவுக்காகவும் கூட கஷ்டப்பட்ட நிலையில அநேக தலைகுனிவுகளோடு, ஏமாற்றங்களோடு, தோல்விகளோடு உம்முடைய சன்னிதானத்துல வந்து நிற்கிற பிள்ளைகளை ஒரு விசை கண்ணோக்கி பாரும் ஐயா. என் ஜெபம் கேட்கப்படுமா? என் கண்ணீர் துடைக்கப்படுமா? என் ஜெபத்திற்கு பதில் வருமா என்று சொல்லி ஏமாற்றத்தோடு, ஒரு ஆதங்கத்தோடு, ஒரு கவலையோடு, ஒரு ஏக்கத்தோடு அப்பா உம்மை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு உம்முடைய பரலோகம் பதில் கொடுப்பதாக, உம்முடைய பிரசன்னம் நிறைவாய் நிரப்புவதாக, தடைகள் எல்லாவற்றையும் நிர்மூலமாக்குவீராக. அபிஷேகத்தினாலும் வாழ்வினாலும் அப்பா இருதயத்தில் இருக்கிற எல்லா கவலைகளையும் தூக்கி எறிந்து விட்டு நீர் நிரப்புவீராக. உடைய பரிசுத்த ஆவியானுடைய பிரசன்னம் ஒவ்வொருவருடைய இருதயத்தையும் ஆளுகை செய்வதாக. அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உமோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகான மகிமை ஆராதனைகளை, வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.